அந்தி சந்தி. அடுத்து அந்தி சந்தி அப்படின்னாக்கா அந்திங்கிறது மாலை பொழுது, சந்திங்கிறது காலையில் சூரியோதயமாகி காலை மலர்ற நேரம், சந்திங்கிறது மாலை முடிந்து இரவு வருகின்ற நேரம். என்னம்மா நீ கொஞ்சம் கூட விவரம் தெரியாம அந்தி சந்தியில் வந்து காசு கேட்குற, உரமோர் கேட்குற. இந்த உரமோர் அப்படிங்கிறது கொஞ்சம்தான் மோர் கொடுக்கணும். ஏன்னா அவங்க வீட்டில் தயிர் ஆயிருக்கும், இல்லை தயிர் எடுத்து வச்சிருக்க மாட்டாங்க. நம்மக்கிட்ட வந்து கேட்குற போது அதை வந்து நேரம் பார்த்து கேட்கணும்பாங்க. ஏன்னா அந்த விளக்கு வச்சுட்டு வெள்ளையான ஒரு பொருள், அதுவும் பால் தயிர் அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. இது நம்ம காலத்து வழக்கம். I don't believe in it அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இங்கே இடமே கிடையாது. ஏன்னா நாம் பழமையைத்தான் காத்துட்ருக்கோம், பழமையைத்தான் போற்றிக்கிட்டு இருக்கோம் இல்லையா இந்த நிகழ்ச்சியில். அடுத்தது காரசாரமாக சமையல் அப்படிங்கிறாங்க. காரம்ங்கிறது வெறும் காரம், அதாவது பட்டை மிளகாயை வச்சு துவையல் அரைச்சா அது காரம். சாரம்ங்கிறது இந்த காரத்துடைய மிளகாயினுடைய சாரத்தை எடுத்து சுவை கூட்டுவது. அப்படின்னா எப்படி? வெறும் வரமிளகாயை வச்சு ஒரு துவையல் அரைச்சால் அது காரம், கார சட்னி அப்படிங்கிறோமே. சாரம்ங்கிறது இந்த மிளகாயோடைய சாரத்தை மட்டும் எடுத்து ஒரு புளிக்குழம்பு, ஒரு சாம்பார், ஒரு ரசம் வைக்கிறோம்ல, கார சாரமாக செய்யினாக்க தொட்டுக்க ஒரு மிளகா தொகையல், அப்புறமா ரசம் சாம்பார் எது வேணா செய்யுங்கிறது கார சாரம். அது கேட்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்களேன். ஏட்டிக்கு போட்டிக்கு பேசாத அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஏட்டுதல் அப்படிங்கிற வார்த்தைக்கு விரும்புதல். நான் விரும்பி ஒன்றை கற்றுக்கிட்டேன்னா அது ஏட்டு, அது ஏட்டி அப்படிங்கிறது நான் விரும்பி ஒரு பொருள் ஒரு விஷயத்தை செய்கிறேன். போட்டினா நான் எந்த பொருளை விரும்பி நான் கற்றுக்கிட்டு இருக்கேனோ அதுக்கு எதிராளி வந்து சவால் விடும் பொழுது நீயா நானா பார்த்துடலாம் அப்படின்னு சொல்கிறோம்ல, ஏட்டிக்கு போட்டி. இந்த ஏட்டினா திறமை இருக்கிறதுனால தான் நீ போட்டிக்கு போக முடியும். இப்போ எனக்கு பாட தெரியும்னு வச்சுக்கோங்களேன், யாரோ வந்து போட்டிக்கு கேட்குறாங்க, எனக்கு எதிர்பாட்டு பாடிடுவியா அப்படின்னுட்டு. எனக்கு பாட்டே தெரியாதுன்னா நான் போட்டிக்கே போக முடியாதே. ஆக ஏட்டுதல்ங்கிறது விரும்பி ஒன்றை கற்றுக்கொள்ளுதல், அதற்கு சவால் வரும்பொழுது கொடுப்பதற்கு திறமையாக இருந்தாக்க ஏட்டிக்கு போட்டி. ஏப்பா கொஞ்சம் கடைகண்ணிக்கு போய் இதெல்லாம் பார்த்தாதான்ப்பா உனக்கு விலை என்னன்னு தெரியும்னு ஒரு வார்த்தையில் சொல்லிடும். ஆனால் கடையும் கண்ணியும் ஒன்றா இல்லையே. கடைங்கிறது ஒரு தனிப்பட்ட கடை. கள்ளுக்கடை அப்படின்னா பக்கத்தில் வேற கடையே இருக்காது, அது தனிப்பட்ட கடை. கண்ணி அப்படிங்கிறது இப்போ நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோம், பூக்கடையிலேயே ஒரு 30 இருக்குங்க. அவன் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைப்பான். கண்ணிங்கிறது தொடுத்த மாலை. இந்த மாலை தொடுக்கிறது எப்படி அடுக்கு அடுக்கு அடுக்கா பூவை வச்சு தொடுக்கிறோம்ல, கண்ணி. பாடல்களில் கூட சிவனை பற்றிய கண்ணிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. கிளிக்கண்ணி, கிளியேன்னு பாட்டு வருமே, அதெல்லாம் கிளிக்கண்ணி. கண்ணின்னா தொடுப்பது. இந்த தொடர்ச்சியாக கடைகள் இருந்தால் அது கண்ணி. வெறும் கடை மட்டும் இருந்தாக்க அது கடை கண்ணி. நீ தனியாக இருக்கிற ஒரு கடைக்கும் போய் பாரு, அங்கே விலையை கேளு, அப்புறம் கடை கண்ணிக்கு போனேன்னா தான் உனக்கு நிஜமாக விலை தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்களே. கடை வேறு, கண்ணி வேறு. தோட்டம் துறவு. தோட்டம் அப்படின்னாக்க கீரை பாத்தி, அவரை செடி, அந்த மாதிரிலாம் போட்டுக்கிறதெல்லாம் தோட்டம். கீரை தோட்டம் தானே சொல்லுவாங்க. துறவு அப்படின்னாக்க கிணறு. ஒரு கிணறு இருக்கும், கிணத்தை சுற்றி இருக்கிற அந்த தோட்டங்கள்லாம் தான் அதுலேருந்து தண்ணி எடுத்து பாய்ச்சுவாங்க. அதுக்கு இப்போ வயக்காட்டுக்கு இதுக்கெல்லாம் வந்து ஏற்றம் இறைக்கிறது அது வேற கிணறு. இந்த தோட்டம் துறவுங்கிறது இந்த தோட்டமும் இருக்கணும் துறவும் இருக்கணும். துறவுல போய் குளிச்சுட்டு வாயேன் அப்படிம்பாங்க. அங்கே தண்ணியை மொண்டு குளிக்கலாம். இந்த தண்ணியெல்லாம் தோட்டத்துக்கு தான் போகும். கீரை பாத்தி, வெண்டை செடி, கத்திரி செடியெல்லாம் இருந்ததுன்னா தோட்டம் துறவு. காடு கரை. காடுங்கிறது மேடான நிலம், அங்கேயும் பயிரிட்டிருப்பாங்க. சில அகத்திக்கீரையெல்லாம் மேட்டில் இருக்கும். கரை அப்படின்னாக்கா வயல். அதாவது கரைனாக்கா பாத்தி கட்டி செய்கிறாங்கல்ல, இந்த வரப்பெல்லாம் கட்டியிருப்பாங்கல்ல, அதுக்கு காடும் கரையும் வாங்க. எசகு பெசகா மாட்டிக்கிட்டோம் நம்ம சொல்வோம்ல, எசகு பெசகா மாட்டிக்கிட்டோம். எசகா மாட்டிக்கிறது அப்படின்னா இப்போ ஒருத்தன் வரான், அவனுக்கு தெரியும், ஏய் இது சரியான கோயாண்டாம்பா. அது கோயாங்கிறதுக்கு எனக்கு அர்த்தம் தெரியல, இதுக்கு ஒரு அளவும் தெரியாதுப்பா, இதை நல்லா ஏமாத்திரலான்னு சொல்லிட்டு, இந்த பாரு இந்த எண்ணெயை மட்டும் நீ இன்னைக்கு தடவிக்கோ, 3 நாளில் உனக்கு முடி அப்படி வளரும் அப்படின்னா நம்மளுடைய ஏமாறுகின்ற தன்மையை தெரிந்து கொண்டு ஒருத்தன் நம்மளை ஏமாத்தினான்னா அதுதான் எசகு. பிசகு அப்படிங்கிறது எப்படி தெரியுமா? நான் போயிட்டே இருக்கேன், மேடம் உங்கள் சட்டையில் காக்கா எச்சம், நான் ஐயோ காக்கா எச்சமா அப்படின்னு இதை திரும்ப போகிறதுக்குள்ளே அவன் பைய பிடிங்கிட்டு போயிடுவான். அது பிசகு. முன்னால இருக்கிறது நம்மளுடைய வீக்னஸை தெரிஞ்சு ஒருத்தன் நம்மளை ஏமாத்துறது எசகு. பிசகு அப்படிங்கிறது நம்மளை அறியாமல் ஏமாறுறது. எவ்வளோ ஏமாறுறோம், இதனால் உங்கள் முகப்பொலிவு பன்மடங்காகும்னு சொல்லிட்டு எதையோ வாங்கி பூசிக்கிறோம், அவ்வளோதான், திட்டு திட்டா போயிடும். ஆக எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ரெட்டை சொற்களில் உள்ளுக்குள்ளே எவ்வளவு அர்த்தங்கள் இருக்குது பாருங்க. நீங்கள் இது கூட கேட்டிருப்பீங்களே, ஏறத்தாழ ஒரு குத்து மதிப்பா. இந்த குத்து மதிப்பானா அது இல்லை, குத்து மதிப்பானாக்கா வயக்காட்டில் கருது விளைஞ்ச உடனவே, கருதுன்னா என்ன, கதிர், அதை அப்படி பிடிச்சி பார்த்து சொல்லுவாங்க, இந்த ஒரு பிடியில் உனக்கு இவ்வளவு நெல் வருதுடா, நிறைய காணுங்கிறத குத்து மதிப்பா, இதை அப்படி பிடிச்சி வைக்கிறது குத்து மதிப்பில் உனக்கு இவ்வளவு காணும்னு சொல்லுவாங்க. அது கரெக்டாக இருக்கும். இந்த ஏறத்தாழங்கிறது ஜாஸ்தியானாலும் சரி குறைச்சலானாலும் சரி, ஏறத்தாழ ரெண்டுக்கு நடுப்புற சராசரி அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக நாம் ஏறத்தாழ ஒரு 300 வருஷங்களுக்கு முன்னால் அப்படின்னா எப்படி, 300க்கு முன்னாலேயும் இருக்கலாம், 300க்கு குறைச்சலாகவும் இருக்கலாம் அப்படிங்கிறது தான். ஆக மொத்தம் நாம் என்ன பேசுகிறோங்கிறத தெரியாமல் பேசுகிறத விட தெரிஞ்சுக்கிட்டு பேசுறதுங்கிறது அது தனி சுகம். இந்த ரெட்டை சொற்களை ஒன்றா சேர்த்து இண்டு இடுக்கில் என்னை பேச வச்ச பிள்ளையாருக்கு ரெட்டை கும்பிடு.